இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் கானான் தேசத்திற்குள் பிரவேசித்து அதை சுதந்திரித்துக் கொண்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, எகிப்தின் அடிமைத்தனத்திலே கடந்த பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவரே, எங்களுடைய சிறுமையை பார்த்தருளும், எங்களுடைய வருத்தத்தை பார்த்தருளும், எங்களுடைய கடினமான வேலையை பார்த்தருளும், நாங்கள் மிகவும் வேதனைப்படுகிறோம், மிகவும் நெருக்கப்படுகிறோம் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் மோசே என்னும் தீர்க்கதரிசியை எழுப்பி மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தின் வழியாக நடத்தி வருகின்ற காட்சிகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. மோசேக்கு பின்பதாக யோசுவா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வருகின்ற அந்த அனுபவத்திலே நாம் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் பல விசை விழுந்து விழுந்து எழும்புகின்ற காட்சியை பார்க்கிறோம். தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகின்ற அந்நிய தேவர்களை நோக்கி பார்க்கின்ற அந்த அனுபவத்திலே அவர்கள் தண்டிக்கப்பட்ட பொழுது மறுபடியும் கர்த்தரண்டை திரும்பிக் கொள்ளுகின்ற ஒரு செயல்பாடுகளை நாம் இஸ்ரவேல் ஜனங்களின் மத்தியிலே பலமாய் காண முடியும். எனவே அவர்கள் அந்த பரம கானானுக்குள் பிரவேசிக்கும்படியாய் ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்தார். ஆனாலும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஆண்டவருக்கு துரோகம் செய்யாமலும் அந்நிய தேவர்களை நாடாமலும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால் நாம் அவரை நோக்கி முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் அனுப்புகிறார். நாம் நன்றாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பின்பு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ஆண்டவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இவர்கள் கானான் தேசத்திற்குள் சென்ற பின்பு கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள், அந்நிய தேவர்களை தேடினார்கள் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் பட்ட பாடுகளுக்கு ஆண்டவர் உங்களுக்கு பிரதிபலனை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் பட்ட வேதனைகளுக்கு ஆண்டவர் உங்களுக்கு இரண்டத்தனையான நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆனால் அவைகளை நான் சுதந்திரத்து கொண்ட பின்பு கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். எங்கேயோ கிடந்த உங்களை ஆண்டவர் எங்கேயோ அழைத்து கொண்டு போய் மிகப்பெரிய தனவந்தனாக, மிகப்பெரிய செல்வந்தனாக, கடின உழைப்பின் நிமித்தமாய் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்ட நாம் பின்னோக்கி பார்க்காதபடிக்கு, நம்முடைய இருதயம் எகிப்திற்கு திரும்பாதபடிக்கு நாம் மிகுந்த கவனமாய் காணப்பட வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கற்பனையிலே பிரதான கற்பனை என்னவென்றால், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அன்பு கூறு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அன்பு கூறுகிற நீ காண்கிற எல்லா சகோதரனோடு கூட அன்பா இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் அன்பாய் வாழுங்கள், எல்லாரையும் நேசியுங்கள். குறிப்பாக ஏழைகள், திக்கற்றவர்கள், இன்னும் ஒன்றுமில்லாதவர்களை நீங்கள் நேசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். இரண்டாவதாக, ஜீவ வசனமாகிய பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஜீவ வார்த்தைகளை உங்கள் இருதயமாகிய பலகையில் எழுதிக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த ஜீவ வசனத்தை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வாழ்வளிக்கும் வார்த்தையை நம்முடைய இருதயமாகிய பலகையிலே நாம் எழுதி கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு நான்கு விதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய கண்கள் வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரைக்கும் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கும். அவர் உங்கள் போக்கையும் வரத்தையும் பார்ப்பார். அவர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். அவர் உங்களை விசாரிப்பார். ஒருவேளை ஆண்டவர் நீங்கள் தாழ்வுபடுகின்ற பொழுது உங்களை விசாரித்து உங்களுக்கு ஒரு மேன்மையை, உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் திருப்தியாய் வாழுவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். எனவே ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே ஆசீர்வாதமான இடத்திலே உங்களை கொண்டு போய் வைக்க போதுமானவராக இருக்கிறார். உங்களை வைத்த பின்பு, நீங்கள் கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொண்ட பின்பு, நீங்கள் செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே சென்ற பின்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம், அவர் தந்த ஜீவ வசனங்களை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை நன்றாய் நடத்துவார். இந்த பூலோக வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, பரம கானானாகிய பரலோக ராஜ்யத்திலும் தேவனுடைய ராஜ்யத்திலும் அவர் நம்மை சேர்த்து கொள்ள போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஜெபித்து தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டத்தையும் அறிந்து கொள்வோம். அவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.